எல்லாமே நாடகமானு அதிர்ச்சி அடையக்கூடிய வகையில டெல்லியில இளம்பெண் மீது ஆசிட் வீசப்பட்ட வழக்குல தடாலடி திருப்பம் ஏற்பட்டிருக்கு. வடக்கு டெல்லியோட அசோக் விஹார் பகுதியில அக்டோபர் 26ஆம் தேதி தன் மீது ஆசிட் வீசப்பட்டதா இளம்பெண் ஒருவர் புகார் அளிச்சிருந்தாங்க. ஓவியர் ஜிதேந்தர் மற்றும் அவருடைய உதவியாளர்கள் இஷான் மற்றும் அர்மான் ஆகியோர் குற்றம் சாட்டப்பட்டிருந்தாங்க. அவங்க மீது வழக்கு பதிவு செய்து விசாரிச்சுட்டு வந்த போலீசார் ஆசிட் வீச்சு உண்மையில நடக்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாதிக்கப்பட்டதா கூறக்கூடிய அந்த இளம்பெண் பழைய பகை காரணமா குற்றம் சாட்டப்பட்டவரை சிக்க வைக்க தன்னுடைய குடும்பத்தினர் கூட சேர்ந்து இந்த நாடகத்தை அரங்கேற்றியது விசாரணையில தெரிய வந்திருக்கு. சிறப்பு காவல் ஆணையர் ரவீந்திர சிங் யாதவ் என்ன சொல்லியிருக்காருன்னா, சிசிடிவி காட்சிகள் மற்றும் பிற ஆதாரங்களை ஆய்வு செய்யும் போது சம்பவம் நடந்த போது குற்றம் சாட்டப்பட்ட அந்த 3 பேருமே அந்த இடத்துல இல்லைன்னு தெளிவா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. பெண்ணுடைய தந்தை அகில்கானுக்கும் குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கும் இடையில பழைய தகராறு இருந்திருக்கு. இந்த சூழல்ல அந்த பெண் அவருடைய தந்தை, சகோதரர் மற்றும் மாமா ஆகியோர் இணைந்து ஒரு பொய்யான வழக்குல ஓவியர் மற்றும் உதவியாளர்களை சிக்க வைக்க இந்த சதி திட்டத்தை தீட்டியிருக்காங்க. விசாரணையின் போது மற்றொரு முக்கிய விஷயமும் வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. ஆசிட் வீச்சு சம்பவத்துக்கு சில நாட்களுக்கு முன்பு குற்றம் சாட்டப்பட்டவர்கள் ஒருவரான ஜிதேந்திரனுடைய மனைவி பெண்ணுடைய தந்தை அகில்கான் மீது பாலியல் துன்புறுத்தல் புகாரும் அளிச்சிருக்காங்க. இதுக்கு பழிவாங்க ஆசிட் வீச்சு நாடகம் நடத்தப்பட்டதா நம்புறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சதியில ஈடுபட்ட அகில்கான ஏற்கனவே போலீசார் கைது செஞ்சிருக்காங்க. மருத்துவமனையில அனுமதிக்கப்பட தன் மீது ஆசிட் வீசப்பட்டதா எல்லாரையும் நம்ப வைக்க தன்னுடைய கைகள்ல கழிப்பறை கிளீனரை ஊற்றியதா அந்த பெண் வாக்குமூலம் அளிச்சிருக்கிறதா அவர் சொல்லியிருக்காரு. பகை காரணமா பழிவாங்க ஆசிட் ஊற்றியதா நாடகமாடிய அந்த இளம் பெண் மற்றும் அவருடைய குடும்பத்தாருடைய செயல்தான் இப்போ பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு.